அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் Murugan க்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, குமாரகுருதாசருக்கு அரோகரா, பாம்பன் சுவாமிகளுக்கு அரோகரா, மயூரநாதருக்கு அரோகரா, கார்த்திகை மைந்தனுக்கு அரோகரா, சஷ்டி பிரியருக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா, வள்ளிக்கு அரோகரா, தெய்வானைக்கு அரோகரா, அறுபடை வீட்டுக்கு அரோகரா, சண்முகருக்கு அரோகரா, பழனிமலை Murugan க்கு அரோகரா, திருத்தணிகை Murugan க்கு அரோகரா, சுவாமிமலை Murugan க்கு அரோகரா, திருப்பரங்குன்றத்துக்கு அரோகரா, ஆவினன்குடி Murugan க்கு அரோகரா, திருச்செந்தூர் Murugan க்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலைக்கு அரோகரா, மருதமலை Murugan க்கு அரோகரா, இடும்பனுக்கு அரோகரா, வீரவாகு தேவருக்கு அரோகரா, வீரகேசரி தேவருக்கு அரோகரா, வீரமகேந்திர தேவருக்கு அரோகரா, வீரமகேச தேவருக்கு அரோகரா, வீரபுரந்திர தேவருக்கு அரோகரா, வீரராக்க தேவருக்கு அரோகரா, வீரமார்த்தாண்ட தேவருக்கு அரோகரா, வீராந்தக தேவருக்கு அரோகரா, வீரதீர தேவருக்கு அரோகரா, சரவணத்தானுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, சிவசுப்பிரமணியனுக்கு அரோகரா, திருமகள் மருமகனுக்கு அரோகரா, எழிற்குறிஞ்சிக்கோனுக்கு அரோகரா, ஆறுமுகனுக்கு அரோகரா, ஏரக தேவனுக்கு அரோகரா, கௌரி நந்தனனுக்கு அரோகரா, திருச்சோலை மலையனுக்கு அரோகரா, அயில்வேலுக்கு அரோகரா, திருக்கை வேலுக்கு அரோகரா, சஷ்டிநாதனுக்கு அரோகரா, சாணவி முளை வேலுக்கு அரோகரா, ஐ வேலுக்கு அரோகரா, பாவகி கூர்வேலுக்கு அரோகரா, சயவேலுக்கு அரோகரா, பெருஞ்சக்தி வடிவேலுக்கு அரோகரா, எம்பிரான் திணிவேலுக்கு அரோகரா, இகலுடை கரவேலுக்கு அரோகரா, ஓம் ஐம் ரீம் வேலுக்கு அரோகரா, மகா கந்த சஷ்டிக்கு அரோகரா, குருசாமிக்கு அரோகரா, muruga அடியாருக்கு அரோகரா, சஷ்டி யாத்திரைக்கு அரோகரா, அழகப்பனுக்கு அரோகரா, பாலமுருகனுக்கு அரோகரா, பாலசுப்பிரமணியனுக்கு Arogara. கந்தசாமிக்கு Arogara. குமரனுக்கு Arogara. குமரேசனுக்கு Arogara. மயூரகந்தனுக்கு Arogara. மயூர வாகனனுக்கு Arogara. முருகவேலுக்கு Arogara. பழனிவேலுக்கு Arogara. ராஜசுப்பிரமணியத்துக்கு Arogara. சக்தி பாலனுக்கு Arogara. சரவணபவனுக்கு Arogara. சக்தி பாலனுக்கு Arogara. சேனாதிபதிக்கு Arogara. செந்தில் வேலவனுக்கு Arogara. சிவகுமரனுக்கு Arogara. சுப்பையாவுக்கு Arogara. சுவாமிநாதருக்கு Arogara. தண்டபாணிக்கு Arogara. தணிகை வேலனுக்கு Arogara. தண்ணீர் மலையானுக்கு Arogara. வைரவேலுக்கு Arogara. விசாகனுக்கு Arogara. அழகனுக்கு Arogara. அமுதனுக்கு Arogara. ஆறுமுக வேலவனுக்கு Arogara. ஞானவேலுக்கு Arogara. குகனுக்கு Arogara. குகநந்தனுக்கு Arogara. குருபரனுக்கு Arogara. குருநாதனுக்கு Arogara. இந்திர முருகனுக்கு Arogara. மாலவன் முருகனுக்கு Arogara. ஸ்கந்த குருவுக்கு Arogara. கதிர்காமனுக்கு Arogara. கதிர்வேலுக்கு Arogara. கந்தவேலுக்கு Arogara. குமரகுருவுக்கு Arogara. முத்துக்குமரனுக்கு Arogara. பழனிநாதனுக்கு Arogara. பரமகுருவுக்கு Arogara. பழனிசாமிக்கு Arogara. முத்துவேலுக்கு Arogara. பரமபரனுக்கு Arogara. பேரழகனுக்கு Arogara. ராஜவேலுக்கு Arogara. செல்வவேலுக்கு Arogara. செங்கதிர்வேலனுக்கு Arogara. செல்வவேலுக்கு Arogara. செங்கதிர்வேலனுக்கு Arogara. செவ்வேலுக்கு Arogara. சிவகார்த்திகேயனுக்கு Arogara. சித்தனுக்கு Arogara. சூரவேலுக்கு Arogara. தமிழ்ச்செல்வனுக்கு Arogara. தேவசேனாதிபதிக்கு Arogara. தமிழ்வேலுக்கு Arogara. தங்கவேலுக்கு Arogara. திரு ஆறுமுகத்துக்கு Arogara. திருமுகத்துக்கு Arogara. திரிபரபுவனுக்கு Arogara. திருச்செந்திலுக்கு Arogara. உமைபாலனுக்கு Arogara. வேலையாவுக்கு Arogara. வெற்றிவேலுக்கு.